வந்து நீ சாய்ந்திடும் போது வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிகின்றது.
விஜய் பார்த்தீங்கன்னா நிவினும் யமுனாவும் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் நிவின் வந்து ரொம்பவுமே கோவமாக இருக்காங்க காவேரி மேலே. காவேரி வந்து திட்டிடுறாங்க, நான் எப்போ உன்னை பார்த்தனோ அப்போவே இருக்கணும், நான் என் லைஃப்பில் உன்னை பார்க்காம இருந்திருக்கணும், அப்போ தான் நான் நல்லா இருந்திருப்பேன் ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா காவேரி கிட்டே சொல்லிகிட்டு இருக்காங்க. காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. சாரி நிவினெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அம்மாவுக்கு ஆறுதல் கூறிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் அவங்க அம்மா வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி கத்துறாங்க. எதுக்காக பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்ருக்காங்க. அப்போ வந்து விஜய் நடந்த உண்மை எல்லாமே சொல்லிடுறாங்க. யமுனா வந்து சாக கிடந்தா, வேறு வழி இல்லாமல் தான் நிவினை வந்து கல்யாணம் வச்சோம் கல்யாணம் பண்ணி வச்சோம். நிவினை மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தால் யமுனா வந்து என்ன பண்ணியிருப்பான்னு எங்களுக்கே தெரியாது ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் சொல்லிகிட்ருக்காங்க. காவேரிக்கு வந்து சப்போர்ட்டாக விஜய் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் இப்படி பேசுகிறத வந்து காவேரியினோட அம்மா வந்து ஏற்றுக்கவே இல்லை. யமுனா மேலே கோவமாக இருக்காங்க.